Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big my dear brothers. உன்னை நீ எப்பவும் உயர்வாவே திங்க் பண்ணு, யாரையும் குறைஞ்சவனா திங்க் பண்ணாத. நீ எதற்கும் சளைத்தவன் இல்லைன்னு உன்னைய நீ திங்க் பண்ணு. முன்னேறதுக்கு எப்பவும் வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இரு, உழைப்ப போட்டுக்கிட்டே இரு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சென்டென்ஸை வந்து நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னுடைய கடமையை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு, கண்டிப்பா நீ ஜெயிச்சே தீருவ. ஓகே ஓகே நம்பிக்கையோடு போராடு, கிடைக்காதுன்னு நினைச்சு போராடு, என்னைக்காக அடைஞ்சே தீருவண்டா, உன்னுடைய கோல் அடைஞ்சே தீருவண்டா அப்படிங்கிற அந்த கோலோட முன்னேறிட்டே இரு, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நம்ம நினைச்ச உடனே பெரிய அம்பானி ஆயிருவோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா ஓடுற ஓட்டத்துல ஏதோ ஒரு லெவல்ல ஒரு பக்கத்துல அடைஞ்சிரும். ஓகே, டன்னு டன்னு டன்னு. அடுத்தது இப்போ வந்து இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற தர்பூசணி Watermelon, அதை பத்தி தான் பேச போறோம். Watermelon ஸ்டாரை பத்தி பேச போறது இல்லை, அது தேவையான தேவையில்லாத ஒன்று. வாட்டர் மிலனை பத்தி பேச போறோம். ஓகே, என்ன அப்படின்னா இன்னைக்கு Watermelon வந்து கிலோ வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, அந்த மூணு கேட்டகரியில இருக்கு. இருபது ரூபா கேட்டகரி இல்லை இப்போ. இப்போ சீசன் ரொம்ப அதிகமானதுனால பத்து ரூபா கேட்டகரி, பன்னெண்டு ரூபா கேட்டகரி கிலோ. ஓகே, அப்போ ஒரு பெரிய தர்பூசணி வாங்க வாங்கினா கூட, இப்போ லாஸ்ட் நான் வாங்கிட்டு போன ஒரு பெரிய தர்பூசணி எண்பது ரூபா, ரைட், எண்பது ரூபால வாங்கிட்டு போனேன். ஓகே, இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல வந்து நிறைய கெமிக்கல்ஸ், அப்புறம் வந்து சுகர் ஆட் பண்றதுக்கு அதுக்கான விஷயங்கள், இது எல்லாத்தையும் கலந்து எல்லா தர்பூசணிலையும் இன்ஜெக்ட் பண்ணி அதை தான் இன்னைக்கு நம்மளுக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. மேபி அது எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்திருக்குன்னா, ஏதாவது பெரிய கடைகள்ல ஏதாவது பெரிய கடைகள்ல ரேட்டு கூட்டி விற்கிறதுக்காக அந்த விஷயத்தை செஞ்சிருக்கலாம். மற்றபடி நம்ம ரோட்ல வாங்குற குவிச்சு எக்கச்சக்கமா போட்டிருக்காங்கல்ல, அதுல இந்த கிலோ பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய் இதுல போட்டிருக்க அந்த இதுல இந்த கலப்படம் நடந்திருக்குமான்னு கேட்டா இதுக்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி தான். என்ன காரணம்னு முதல்ல சொல்லிக்கிறேன். நமக்கே கிலோ பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா, அவங்க அந்த ஹோல்சேலா அந்த தோட்டத்துல இருந்து வாங்கும்போது என்ன ரேட்ல வாங்கியிருப்பாங்க? பெரிய அளவுக்கு ரேட்டு கம்மியெல்லாம் ஒன்றும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகே, அப்படி கொடுத்திருந்தா அந்த தோட்டக்காரனுக்கு எந்த யூஸும் இல்லை. அப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்க எங்க பொருட்களே அழிச்சிடுறோம் அப்படின்னு நீங்க நிறைய பேர் அழிச்சிட்டு இருக்கிற பாக்குறீங்க. நல்லா உணர்ந்துக்கணும் இது. ஓகேவா? அத ஒரு ஆடு போட்டு ஒரு சிரிஞ்சில இந்த இதை இந்த கமிக்க எல்லாம் மொத்தமா ஃபில் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு இதுலயா இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி வேலை பார்க்கணும்னா எவ்வளவு பெரிய ப்ராசஸ் அது. இந்த ப்ராசஸ் பண்ணி இந்த வந்து இவ்வளவு சிவப்பாக்குவாங்க அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்களா?
எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் செஞ்சிருப்பாங்க. அதுக்காக எல்லா தர்பூசணியும் அப்படி இருக்குமான்னு கேட்டா கிடையாது. Okay done. இன்னொரு முக்கியமான விஷயம், தர்பூசணி வந்து வெளியில ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாவே தான் இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாவே தான் இருக்கும். இன்னொன்னு, நிறைய இடங்கள்ல வந்து வெளி இடங்கள்ல போட்டு விற்கிறாங்கல்ல, அதுல வந்து அவங்க நிறைய நாட்கள் வித்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால சில தர்பூசணி வந்து வெளியில நல்லா இருக்கும், உள்ள வந்து கொஞ்சம் நாளானதுனால வெம்பி போயிருக்கும். வெம்பி போயிருக்கும் எப்படி, இந்த வெயில் அதிகமா படுறதுனால சூடுனால உள்ள வெம்பி போயிருக்கும். அதனால அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் தன்மை போயிருக்கும். அதுக்காக கெட்டு போனதான்னு கேட்டா கிடையாது. இப்படி இந்த ஒரு விஷயத்துலதான் நம்ம வந்து ஏமாறுவோம். ஏன்னா நானும் அப்படி ஏமாந்துருக்கேன். சில நேரம் நம்ம வாங்கிட்டு போவோம், உள்ள பார்த்தா அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மாதிரி ட்ரை ஆகி போன மாதிரி இருக்கும். ஓகே, அதுல நம்ம அந்த ட்ரையான பகுதியில மட்டும் எடுத்துட்டு மத்ததை யூஸ் பண்ணலாம். அப்ப எப்போ நம்ம வந்து பார்க்கலாம்னா ஃப்ரெஷ்ஷா செல்லாம் வந்து இறங்கும். எங்க ஆஹ் நம்ம ரோட்டோரங்கள்ல போட்டிருக்க தவிர சந்தைக்கெல்லாம் போனா ஃப்ரெஷ்ஷா வந்து இறங்கும். அங்க நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷா இருந்திருக்குன்னா வாங்கிருக்கேன். ஏன்னா ஏன்னா வீட்டுல டெய்லி வந்து Watermelon வந்து இருக்கும். இப்போ அந்த சீசன் டைம் ஃபுல்லாவே டெய்லி Watermelon இருக்கும் எனக்கு. அதனால நான் டெய்லி வாங்குறதுனால சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி இந்த தர்பூசணி எடுத்து புளிஞ்சா சோப்பு சோப்பு கலர்ல இருக்க பழத்தை புளிஞ்சா சோப்பு கலர்ல தான் தண்ணி வரும். ஆஹ் சிவப்பு கலர்ல இருக்க பழத்தை புளிஞ்சா சிவப்பு கலர்ல தான் தண்ணி வரும், பச்சை கலர்லயா வரும்? கிடையாது. அந்த படத்துல ஒரு படம் கண்ணுல கண்ணீர் தானே வரும், இந்த ஒண்ணுக்கா வரும். அந்த மாதிரி புளிஞ்சா இதுதான் வரும். ஓகேவா? இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை அது சம்பந்தமா ஒரு பரவலான ஒரு ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அந்த அதை விளைவிச்ச விவசாயிகளை யாரா இருந்தாலும் அந்த விவசாயிகளை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஓகே, இன்னைக்கு ஒவ்வொரு விவசாயிகளையும் இப்படி நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையால காலி பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். ஓகே, இன்னைக்கு அவரை தூக்கி அதை அப்படி அதை பரப்புன ஒருத்தரை தூக்கி வெளியிடத்துக்கு மாத்திட்டாங்க, அடிச்சிட்டாங்க. அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அதையாவது செஞ்சாங்களே. ஏன்னா எப்பவுமே கார்பரேட்டுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அந்த ஒரு டைம் வந்து விவசாயிகளுக்காகவும் ஆஹ் இந்த தர்பூசணிக்காகவும் சப்போர்ட் பண்ணது மாதிரி எனக்கு ஒரு பிம்பம் தெரிகிறது. உண்மையிலேயே இதை வந்து பாராட்டணும், அப்ரிஷியேட் பண்ணணும். நீங்களும் ஐயோ அப்படி இருக்குமோ, ஐயோ இப்படி இருக்குமோ, கடையில போய் புரோட்டா திங்கும் போது இதை பத்தி யோசிக்கிறது இல்ல, கேஎஃப்சில போய் சிக்கனை அடிச்சு உள்ள தள்ளும் போது யோசிக்கிறது இல்ல, நூடுல்ஸா உள்ள தள்ளும் போது யோசிக்கிறது இல்ல, ஆஹ் என்ன எதை வச்சு தயாரிக்காமன்னே தெரியாத நம்ம அது என்னது மாசா, கோகோ கோலா, ஸ்ப்ரைட்டு இதை உள்ள தள்ளும் போது யோசிக்கிறது இல்ல. ஆனா தர்பூசணி பழத்தை உள்ள தள்ளும் போது ஐயோ கலர், ஐயோ ஐயோ சினி, ஐயோ கலப்படம், அதான் புற்றுநோய் வந்துட்டு, அண்ணா போச்சு அது வந்துட்டு, அண்ணா போச்சு எய்ட்ஸ் வந்துட்டுன்றாங்க. நாளைக்கு இளநிக்கு இதே நிலைமை தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ள அடிச்சுட்டான், கொஞ்சம் சிம்பிளா யோசிப்போம். இதே தான் பிராய்லர் கோழியில நடக்குது. பிராய்லர் கோழியில ஒவ்வொரு கோழிக்கும் உட்காந்து ஹார்மோன் இன்ஜெக்ஷன், ஹார்மோன் இன்ஜெக்ஷன் என்ன ரேட்டுன்னு தெரியுமா? எவ்வளவு ரேட் வரும் தெரியுமா? இத்தனோண்டு குஞ்சுக்கு ஒவ்வொரு குஞ்சுக்கும் ஹார்மோன் இன்ஜெக்ஷனை செலுத்திக்கிட்டு இருந்தா நம்ம சிக்கனை வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா, இப்ப கிலோ வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இன்னைக்கு. ஓகே, டெய்லி நான் டெய்லி எல்லாமே நானே போய் எடுக்கிறதுனால எனக்கு வேலை வேலை தெரியும். நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இன்னைக்கு கிலோ. ஒரு ஒரு கோழி எடுத்தோம்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வருதுன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டா அந்த கோழியை வாங்க முடியுமா? முடியவே முடியாது. குறையாம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாதான் ஒரு கோழி வாங்க முடியும். ஓகே, அப்ப அதுலயே தெரிஞ்சுக்கோங்க, ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. அப்ப ஒருவேளை கோழிக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அது கண்டிப்பா ஆன்டிபயோட்டிக் வந்து எல்லா கோழிகளுக்கும் கொடுப்பாங்க. இன்க்ளூடிங் இப்போ நான் எங்க வீட்டுல வந்து கோழி வளர்க்குறேன். நம்ம நாய் வளர்க்கும் போது போயிட்டு ஊசி போடுற மாதிரி அதுக்கு அதுக்கு எதுவும் அந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது மாதிரி நாட்டுக்கோழி வளர்க்கும் போது இப்ப நாட்டுக்கோழிகளுக்கே செத்து போகும். இந்த heat time, over heat time வந்து கோழிகள் செத்து போகும். அதுக்கு போய் நம்ம வந்து நம்ம கால்நடை மருத்துவமனையில போய் இன்ஜெக்ஷன் போடுவோமா, ஆன்டிபயோட்டிக் போடுவோம்னா போடுவோம். அதுக்காக அது வந்து ஒண்ணுக்காகாத கோழி ஆகி போயிருமா? கிடையாது. பிராய்லர் கோழிங்கிறது செலக்டட் ஒன். பிராய்லர் கோழிங்கிறது எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லட்டுமா? அதுக்கு வந்து நமக்கு வந்து கறி தேவை அதிகம். அப்போ ஒரு பிரீடை உருவாக்கும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா, நல்ல ஒரு ஒரு பிரீட்ல இப்போ இந்த பிரீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரீட்லயே நல்ல இதை எப்படி உதாரணம் சொல்லலாம், டாகுக்கு உதாரணம் சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு டாக் வாங்க போறோம், ஒரு ஒரு பொமேரியன் டாக் வாங்க போறோம், இல்ல வேண்டாம் ஒரு ராஜபாளையம் டாக் வாங்க போறோம்னா ராஜபாளையம் டாக் எப்படி பிரீட் பண்றோம் பாருங்க. நல்ல தரமான ஆண், நல்ல தரமான பெண், ஜம்முன்னு இருக்கக்கூடிய ரெண்டையும் கொண்டு வந்து கலந்து அதுல இருந்து வரணும்ல அது பிரீடு, அதுல இருந்து மறுபடியும் அடுத்த பிரீடு, இப்படிதான் உருவாக்கும். இதே மாதிரிதான் நல்ல தரமான ரெண்டு கோழிகள்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பிரீடு தான் பிராய்லர் கோழி. பிராய்லர் கோழி யார் எடுக்கலாம் அப்படின்னா, எனக்கு நல்ல மசில் குரோத் வேணும், எனக்கு டே எனக்கு வந்து புரோட்டீன் சோர்ஸ் நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க பிராய்லர் கோழி அணுகலாம். எல்லாரையும் நீங்க பிராய்லர் கோழி எடுங்க, பிராய்லர் கோழியை ப்ரொமோட் பண்றதுக்கான இல்லை. இப்ப எங்களுக்கு வந்து நிறைய புரோட்டீன் சோர்ஸ் தேவை. அந்த புரோட்டீன் சோர்ஸ் வந்து நாட்டுக்கோழியில கிடைக்குமான்னா அவ்வளவுக்கு கிடைக்காது. ஏன்னா அதுல வந்து மீட் வந்து கம்மி ஒண்ணு, இன்னொன்னு விலை பயங்கரம், சொத்தைத்தான் விற்கணும், அந்த லேட்டர் போயிட்டு இருக்குது நாட்டுக்கோழி. ஆனா பிராய்லர் கோழி அப்படி இல்லை. ஓகே, நிறைய அது வந்து ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதோட ரேட்டு கம்மி, ஒரு லெவல்லே போயிட்டு இருக்குது. அதுவும் நீ ஏறிக்கிட்டே தான் இருக்கு, கஷ்டமா இருக்கிறது இன்னும் சொல்வதற்கு இல்லை. ஓகே, ஒரு ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ புரோட்டீன் சோர்ஸ் வேணுங்கிறவங்க அதை தான் எடுத்து ஆகணும். நாட்டுக்கோழி முட்டை பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபாய்க்கு விற்கிறான். இங்க காசு வேணும் இல்லப்பா, திங்கிறதுக்கே சொட்டு அழிச்சோம்னா அப்புறம் நாளைக்கு வாழறதுக்கு எங்க போறதுக்கு? ஓகே, அதையும் நம்ம யோசிக்கிறோம்ல. ஸோ இந்த முட்டை நாட்டுக்கோழி முட்டையை நான் என்ன பண்ணுவேன்னா, முட்டை மஞ்சக்கருவோட சேர்த்து எடுப்பேன். நம்ம வீட்டுல முட்டை போடும் கோழி, அதை எடுத்துப்பேன். பிராய்லர் கோழியா இருந்தா பண்ணுவேன், ஒயிட் மட்டும் தான் எடுப்பேன், எல்லோ எடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லோல மேபி கொஞ்சம் கேடு இருக்கலாம்னு எனக்கு ஒரு தோணுதல். அது சாப்பிடும்போது கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருக்கு. ஆனா நாட்டுக்கோழியில உள்ள எல்லோ திங்கும்போது அது வரல.
நாட்டுக்கோழியில உள்ள எல்லாம் ரொம்ப சத்துன்னு நம்ம வீட்டிலேயே சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. அதை ஆராயல, ஆனா சாப்பிட்டுட்டு இருக்கோம், நல்லா தான் இருக்கு. இதுல சாப்பிடுறது இல்ல, ஒயிட்டை மட்டும் தான் சாப்பிடுறோம். ஓகே டன்னு. இப்படித்தான் நமக்கு இருக்கக்கூடிய நல்லதுகளை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இனி உள்ள காலகட்டத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்ம இப்ப இப்படி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம்னா நாளைக்கு நம்ம வயல்ல ரசாயனம், அதெல்லாம் நான் நானே பேசிட்டு ரசாயன உரம் பயன்படுத்தக்கூடாது, இது பயன்படுத்தக்கூடாது. ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்குள்ள விவசாயிகள் முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலா பண்றதுக்குன்னு ட்ரை பண்றாங்க. நான் அவங்க கூட இருக்கிறதுனால சொல்றேன், நம்ம விவசாய பத்தி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறதுனால சொல்றேன், நம்மளும் விளைவி விளைவிக்கிறதெல்லாம் இருக்கிறதுனால சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு சாணி உரம் போடுறதுக்கு தான் ட்ரை பண்றோம். ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப முடியாம ஏதாவது பூச்சி வரும்போது தான் வேற வழியே இல்லை, அடிச்சுதான் ஆகணும். இல்ல அதை அடிக்கலைன்னா பயிர்களே அழிஞ்சு போகுன்ற கண்டிஷன்ல தான் நம்ம வந்து அதுவும் ரொம்ப மைல்டான தான் யூஸ் பண்ணுவோமே தவிர ரொம்ப ஹெவியா போட்டு அடிச்சு நம்ம படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி அடி அடி அடிடா அடிச்ச உடனே நம்மள சின்ன செத்து போயிடும், அந்த அளவுக்கு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓகேவா? முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ விவசாயங்கத்தை அமுக்கிறது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா உடனே அதை எடுத்துட்டு ஓடாதீங்க. கொஞ்சம் சிந்திச்சு நம்ம வேற என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இதை விட இது பெட்ரு தானா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். இன்னொன்னு எல்லாம் சொன்னோம்னா ஆ தலையாட்டிட்டு மொத்தத்துல ஒரு ஒரு மார்க்கெட்டை கவுக்குறோம்னா இதனால விவசாயிகள் எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க, அதை நம்ம யோசிக்கணும். ஓகே, அதே மாதிரி கவர்மெண்ட் இந்த தடவை கவர்மெண்ட் யோசிச்சிருக்கு, அது வரைக்கும் பாராட்டணும். ஏன்னா கவர்மெண்ட் ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி, அந்த கவர்மெண்ட் அதிகாரிகளும் ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி, இப்ப இதை நம்ம சொன்னா யார் பாதிக்கப்படுவா, அப்ப பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த பாதிப்பை சரி பண்ணதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். Okay done. அதனால தர்பூசணி பழத்தை பொறுத்தவரை இந்த சம்மருக்கு டெய்லி தர்பூசணி பழம் சாப்பிடுங்கள், தண்ணியை உள்ளே ஏத்துங்கள், சந்தோஷமாக இருங்கள், பயப்படாதீர்கள். நீங்க போய் தர்பூசணி பழத்துக்கு பதிலா ஸ்ப்ரைட்டையோ கோகோ கோலாவையோ வேற எதையும் குடிக்காதீங்க. இளநீ குடிங்க, தர்பூசணி பழம் சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, லெமன் வீட்டுல டெய்லி இருக்கட்டு லெமன் ஜூஸ் குடிங்க. உடம்பு வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி எப்படியாவது லோட் பண்ணுங்க. ஏன்னா சும்மா நின்னா கூட பும் உள்ள இருந்து உள்ள மொத்தமா உள்ள வேர்த்துருது. ஓகே, அதனால உடம்பு வந்து மோசமான லெவலுக்கு போயிடக்கூடாது. ஓகே, அதனால மூணு லிட்டர் தண்ணி குடிங்க, எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிங்க, முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வீட்டுல தயாரிங்க. அந்த தர்பூசணி பழத்தை வர கடையில போயிட்டு மேபி இதுல நடக்கலாம், கடையில வந்து உங்களுக்கு ஜூஸ் போட்டு தர்றவன் கலர் கலக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால வீட்டிலேயே தர்பூசணி பழமா வாங்கும்போது ரேட்டு கம்மியா இருக்கும், வாங்கிட்டு வந்து வெட்டி சாப்பிடுங்க. இளநீ ரேட்டு பயங்கரமா போயிட்டு இருக்குது, முடிஞ்சா இளநீ குடிங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளரிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க, அது சாப்பிடுங்க. ஹெல்த்தியா இருங்க, ஹாப்பியா இருங்க. ஒரு முக்கியமான ஒரு கதையை சொல்லி உங்களுக்கு வந்து முடிக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, என்ன எந்த கதையை சொல்லணும்னு நினைச்சேன் ஐயா மறந்துட்டேனே. நின்னுங்க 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 நின்னுங்க. சூர்யா முன்னாடி நிக்கிறான், அவன் தான் வீடியோ எடுக்கிறான், பயங்கர கலரா இருக்கானா, அதை பத்தியே பேசிக்கிட்டு அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தேன், அதை பத்தியே யோசிச்சேன். வேர்த்து வடியுது, ஒரு மாதிரி வெண்ணெய் கட்டி மாதிரி இருக்கான்.
சரி பரவாயில்ல, நாங்க சாக்லேட் மாதிரி இருக்கோம். ஓகே டன்னு. ஒரு கதை சொல்லணும்னு நினைச்சேன்டா. என்ன கதைன்னா, வாழ்க்கையில நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும்போது ஆஹ் அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு கதை தான் அது. என்னங்க என்னங்க நான் ஞாபகப்படுத்தியே சொல்றேன். கட் பண்ணேன்னா ரெண்டாவது எடிட் பண்றது கஷ்டமா இருக்குது. அதனால கொஞ்சம் யோசிக்க விட்டீங்கன்னா நான் வந்து அப்படியே, ஏன்னா நம்ம போன டாபிக் வேற, இப்போ வரப்போற டாபிக் வேற. யாருக்கெல்லாம் கதை தேவைப்படுதோ அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன கதை சொல்லணும்னு நினைச்சேன், அது வந்து ஆஹ் ஏதோ ஒரு கதை சொல்லணும்னு நினைச்சேன்டா. ஆ நம்ம வாழ்க்கையினுடைய ஆஹ் ஓகே வந்துருச்சு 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 ஓகே வந்துருச்சு வந்துருச்சு. அதாவது வாழ்க்கையை எப்படி வாழணும். எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து பயங்கர ஸ்ட்ரகிளா இருக்கு, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, இது எப்படி வாழ்றதுன்னு தெரியல. எனக்கு வந்து ஏதாவது ஒரு அட்வைஸ் கிடைக்கலாமா அப்படின்னா, என்னுடைய லைஃப்ல நான் சில விஷயங்களை இந்த ஒரு கதையின் மூலமா தான் வந்து யூஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். That one of the Zen story. Okay, Zen தத்துவத்தில் உள்ள ஒரு ஸ்டோரி. எப்படின்னா, ஒரு ஜென் மாஸ்டர் வந்து இருக்கிறாரு, ஒரு குரு இருக்கிறாரு. அந்த குருட்ட வந்து ஒரு பையன் சிஷ்யனா போய் ஜாயின் பண்றான். ஜாயின் பண்ணி அவர்கிட்ட இருந்து எதையாவது கத்துக்கலாம்னு நினைக்கிறான். அப்ப யாரு வந்து அந்த ஜென் குருட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் அவர் அதுக்கு எல்லாத்துக்கும் அப்படியா அப்படித்தான் இருக்கும். ஐயா எனக்கு காய்ச்சல், என் மகனுக்கு வந்து காய்ச்சல் வந்துட்டா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் ஐயா, வைத்தியத்தை கூட்டு போயிறேன், சரியாயிருமா? சரியாயிரும். ஒருவேளை சரியாகலன்னா சரியாகலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயா என்னையா சொல்றீங்க? ஆமா அப்படிதான். ஐயா எனக்கு இந்த கஷ்டம் வந்துட்டியா? அப்படியா, கஷ்டமா இருக்கியா? கஷ்டமா தான் இருக்கும். அது எப்படியா சரியாகுது? சரியாகும். என்னையா எதுக்கு எடுத்தாலும் இந்த ஆளு இப்படியே பதில் சொல்றாரு, ஒரு தெளிவான ஒரு பதிலை கொடுக்க மாட்டேங்காரா? நீ இதை பண்ணு, இப்படி சரியாயிரும் அப்படி சரியாயிரும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காரா? இவரெல்லாம் ஒரு குருவா, நீலாம் ஒரு குருவாயா அப்படின்னு போய் கேட்டான். கேட்ட உடனே அவர் வந்து அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கு என்ன சொன்னார்னா, வாழ்க்கையை எப்படி கடக்கணும் அப்படின்னா, ஒரு ஓடை ஓடிக்கிட்டு இருக்குது, இதுதான் வந்து வாழ்க்கை. ஓடை ஓடிக்கிட்டு இருக்குதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நான் எதிர்நீச்சல் போடுவேன் அப்படின்னு எதிர்நீச்சல் போட்டா வாழ்க்கை ஓடி வர்ற ஸ்பீடுக்கு நாம வந்து அடிச்சு எங்கேயாவது கொண்டு சிக்கி தவிச்சிருவோம். இதே இது போற போக்குல வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம்னா அது ஏதாவது ஒரு கரையில அழகா கொண்டு போய் சேர்த்துரும். ஓகே, கண்டிப்பா எங்கேயும் உன்னைய கொண்டு மோசமாக்கிறார். நம்ம எதிர்நீச்சல் போடும்போது தான் ரொம்ப கஷ்டப்படுமே தவிர ஃப்ளோல போகும்போது ஹாப்பியா போவோம். புரிஞ்சுதா விஷயம்? நான் எப்பவும் சொல்ற அதே டைலாக் தான். வாழ்க்கைய எப்படின்னா உன் கடமையை நீ செய்யணும், உன் கடமையை நீ செய். நான் இன்னைக்கு இந்த தொழிலை செய்யறேன் அப்படின்னா அந்த தொழில எந்த அளவுக்கு உன்னால கரெக்டா இருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய். இல்ல நீ அடுத்தது ஒரு படிப்பு இருக்குன்னா படிப்புல உன்னால என்ன செய்ய முடியுமோ செய். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியோ அதை நல்லபடியா செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அது. எனக்கு கிடைக்கலையே, நான் இந்த லெவலுக்கு போகலையே, ஒருத்தன் இவ்வளவுதான் செஞ்சிருக்கான், அவன் எங்கேயோ போயிட்டான், நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், நான் எங்க இடத்துக்கும் போகல, யோசிக்காத.
உனக்கு என்ன கிடைக்குமோ அதை ஆண்டவன் கொடுப்பான். உன் கடமையை நீ செஞ்சுட்டு வாழ்க்கையில என்ன இருக்குதோ, ஒரு பிரச்சனை வந்துட்டா ஆ சரி வருது ஒண்ணும் இல்ல போவோம், அப்படியே போவோம். இது இப்படி ஆயிட்டா சரி போவோம். சரி இன்னைக்கு போனோம், காலில் கல்லு தட்டிட்டு அடிபட்டுட்டா கெட்டு போட்டோமா அப்படியே போ. ஐயோ கெட்டு போட்டோமா அடிபட்டா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, என்னடா வாழ்க்கை இப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னா கஷ்டத்திலே தான் உழந்துட்டு இருக்கணும். ஸோ என்ன நடக்குதோ அதை அப்பப்போ அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே அந்த ஓடையில அப்படியே போயிட்டு இருந்தேன்னா நீ கடமையும் செஞ்சுட்டு இருப்ப. உனக்கான இடம் எங்க வருதுன்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கும்ல, அந்த இடத்துல கொண்டு அழகா அப்படி ஜம்முன்னு கரை ஒதுக்கிடும் அழகா. ஓகே, உனக்கான ஒரு இடம் அழகா அமையும். அதை விட்டுட்டு நான் எதிர்நீச்சல் தான் போடுவேன்னு போட்டேன்னா இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பேன்னா சங்கடப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். சொல்யூஷனை தேடுறதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பேன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கைய ஃப்ளோவில் வாழுங்க. ஏதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் ஆ இப்படி நடந்தா ஓகே ஒன்றும் இல்லை பாத்துக்கலாம் போவோம், கீப் மூவ் அப்படின்ட்டு அப்படியே மூவ் ஆகிட்டே இருங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். Okay done, bye bye. நான் உங்கள் Rajabaron.